அனைவருக்கும் வணக்கம். MEENAKSHI JOTHIDAM சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நான் டாக்டர் அமுதா மீனாட்சி. இன்னைக்கு நாம ராவணேஸ்வரன் ராஜதந்திரத்தை முறியடித்த முடவன் அவன் யார் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சர்வம் சிவமயம். அந்த சிவபெருமான் பரமேஸ்வரரோட ஈஸ்வர பட்டத்தை பெற்றவங்க 2 பேரு. நவகிரகங்கள்ல ஒருவரான சனீஸ்வர பகவான், ஆயக்கலைகள் 64 கலைகளையும் கற்ற சிறந்த சிவபக்தரான ராவணேஸ்வரன். இவங்க 2 பேரும் தான் ஈஸ்வர பட்டத்தை பெற்றவங்க. பேர்பட்ட ராவணேஸ்வரன் தனது மகன் இந்திரஜித் கல்வி, ஞானம், செல்வம், ராஜதந்திரம், மனைவி, மக்கள், தாய் தந்தையோடும் என்றும் மாறாத இளமையோடும் சிறந்த யோகங்களோடும் மகத்தான சிறந்த வீரனாகவும் எதிலும் வெற்றி பெறக்கூடியவனாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ராவணேஸ்வரன் நினைச்சாரு. அதுக்காக அவர் என்ன பண்ணாருன்னா, எல்லா கிரகங்களையும் அதோட உச்ச வீடுகளையும் ஆட்சி வீடுகளையும் அடைச்சாரு. இப்படி ஒரு ஜாதகத்தோடு தன்னோட குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. ஆனா இப்படி ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைய யாராலும் வெல்ல முடியாது, ராவணேஸ்வரனோட ஆட்டமும் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லி நவகிரகங்கள்லாம் ரொம்ப பயந்தாங்க. நவகிரகங்கள்ல 8 கிரகங்களும் சேர்ந்து சனீஸ்வர பகவான்கிட்ட போய் கேட்டாங்க, இப்படி ஒரு குழந்தை பிறந்ததுன்னா நம்ம என்ன பண்ண முடியும், இந்த உலகத்தை காப்பாத்தணும், என்ன செய்யலாம், இதுக்கு நீங்க தான் ஒரு வழி செய்யணும் அப்படின்னு சனீஸ்வர பகவானை கேட்க, சனீஸ்வர பகவான் என்ன பண்ணாருன்னா சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிச்சாரு. மனம் குளிர்ந்த சிவபெருமான் சனீஸ்வர பகவானுக்கு காட்சி தந்து அதுக்கான ஒரு வழியையும் சொன்னாரு. சிவபெருமானோட வழிகாட்டுதலின்படி சனீஸ்வர பகவான் என்ன பண்ணாருன்னா, தன்னோட உடம்புல உள்ள அழுக்கை எல்லாம் ஒன்னா சேர்த்து எடுத்து அதை ஒரு குழந்தை உருவுல செஞ்சாரு. அது உயிருள்ள ஒரு குழந்தையா வந்துச்சு. அந்த குழந்தை தான் சனீஸ்வர பகவானோட குழந்தை மாந்தி. சனீஸ்வர பகவான் ஆயுளை பத்தி பேசக்கூடிய காரகன். அவரோட குழந்தை மாந்தியும் ஆயுள் ஸ்தானத்தை பத்தி பேசக்கூடியவர் தான். சனீஸ்வர பகவான் தன்னோட குழந்தை மாந்தியோட காதுல சில மந்திர உபதேசங்களை செய்து என்ன சொன்னாருன்னா, இந்திரஜித்தோட ஜாதகத்துல 8ஆம் இடத்துல போய் அமரும்படி சொன்னாரு. 8ஆம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானத்தை பத்தி பேசக்கூடிய ஒரு இடம். 9 கிரகங்கள்லையும் உச்ச வீடுகளையும் ஆட்சி வீடுகளையும் அடைச்ச ராவணனுக்கு இந்த மாந்திங்கிறத ஒருத்தர் வந்தது தெரியாது. சனீஸ்வர பகவானோட புதல்வன் வந்தது தெரியாது. இவர் மறைமுகமா 8ஆம் இடத்துல போய் அமர்ந்ததுனால இந்திரஜித்துக்கு ஆயுள் கண்டம் வந்தது.
இதனால ராவணேஸ்வரனுக்கு மிகுந்த கோபம் வந்தது. தன்னோட மகன் இந்திரஜித்தோட ஜாதகத்துல ஆயுள் கண்டம் வந்துட்டு அப்படின்னு சொல்லி அவருக்கு நவக்கிரகங்கள் மேலேயும் கோபம் வந்தது. அதுலயும் குறிப்பா சனீஸ்வரன் மேல பயங்கர கோபமா இருந்தாரு. இதனால ராவணேஸ்வரன் என்ன பண்ணாருன்னா, சனீஸ்வர பகவானோட ஒரு காலை வந்து வெட்டிட்டாரு. இதனால சனீஸ்வர பகவானுக்கு முடவன்னு ஒரு பேர் வந்தது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்ற. சனீஸ்வர பகவானோட மகன் மாந்தி எதற்குமே அடங்காத ஒரு கிரகம். எந்த கிரகங்களுக்குமே அஞ்சாத ஒரு கிரகம். ராகு, கேது உள்ளிட்ட எந்த கிரகங்களும் இந்த சனீஸ்வர பகவானோட மகன் மாந்தியை வந்து அதிகாரம் செய்ய முடியாது. சனீஸ்வர பகவானுக்கே அடங்காத ஒரு கிரகம்னா அவரு மாந்தி தான். இந்த மாந்திக்கு இன்னொரு பேரு குளிகன்னு உண்டு. இந்த மாந்தியை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் விரிவா பார்க்கலாம். ராவணேஸ்வரன் தன்னோட மகன் இந்திரஜித் சகல சௌபாக்கியங்களும் செல்வங்களும் பெற்று நீண்ட ஆயுளோடு மரணமில்லாத வாழ்வு வாழணும்னு நினைச்சு அவரோட ஜாதகத்தை உருவாக்கினாரு. ஆனா முடவன் என்று அழைக்கப்படுகின்ற சனீஸ்வர பகவான் அவரோட ஜாதகத்துல ஆயுள் கண்டத்தை உருவாக்கி ராவணேஸ்வரனோட திட்டத்தை முறியடிச்சிட்டாரு. இதுவரை என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.